அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, New Syllabus படி Tamil இல் unit 3 எழுதும் திறன் அந்த டாபிக் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி இந்த டாபிக்ல சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை பிழையறிதல் இந்த டாபிக் எல்லாம் பார்த்துருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் வந்து மரபு Tamil. மரபு Tamil இல் கால மரபு, பால் மரபு, திணை மரபு அப்படின்னு சொல்லிட்டு டாபிக் எல்லாமே பார்த்துருக்கோம். அதனுடைய வீடியோ வந்து part 1 அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் part 2 வந்துட்டு இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிற டாபிக் வந்து இளமை பெயர்கள், அதுக்கப்புறம் வினை மரபு, ஒலி மரபுலாம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ ஆல்ரெடி பார்த்த திணை மரபு, கால மரபு, வலு அமைதி இந்த டாப்பிக்கோடைய முந்தைய ஆண்டு கொஸ்டின் வந்து எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த பிடிஎஃப் இருக்கு இல்லைங்களா, இது வந்து 6th to 10th அந்தந்த டாபிக் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிடிஎஃபாக தொகுத்து இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, புலி பரல், சிங்கம் குருளை, யானை கன்று, பசு கன்று, மான் கன்று, எருமை கன்று, அணில் பிள்ளை, கீரி பிள்ளை, நாய்க்குட்டி, கழுதை குட்டி, பூனைக்குட்டி, குரங்கு குட்டி, எலிக்குட்டி, பன்றிக்குட்டி. இதெல்லாம் வந்துட்டு இளமை பெயர்கள், அதாவது விலங்குகளுடைய இளமை பெயர்கள். ஆட்டுக்குட்டி. அடுத்தது பாருங்க, குதிரை குட்டி, அவரை பிஞ்சு. அவரை பிஞ்சுனாலும் ஒன்று தான், அதே மாதிரி அவரை பொட்டுனாலும் ஒரே மீனிங் தான். தென்னம் குறும்பை, மா வடு, வாழை கச்சல், முருங்கை பிஞ்சு. முருங்கை பிஞ்சுனாலும் ஒன்று தான், அதே மாதிரி முருங்கை சரடுனாலும் ஒரே மீனிங் தான். அடுத்தது பாருங்க, வெள்ளரி பிஞ்சு, கோழி குஞ்சு, பலா பிஞ்சுக்கு வந்து பலா முசுன்னு சொல்லுவாங்க. இள தேங்காய் அப்படின்றது வழுக்கை, முற்றிய தேங்காய் நெற்று. ஓகேங்களா? இப்ப பார்த்தது விலங்கினங்களுடைய இளமை பெயர்கள். தாவரங்களுக்கு வந்து அதனுடைய இளமை என்னென்ன சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒலி மரபு. ஓகேங்களா? விலங்குகள் வந்து அதனுடைய சவுண்டு எப்படி போடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம், எந்த மாதிரிலாம் கத்தும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆடு வந்து கத்தும், ஆடு கத்தும், எருது எக்காலம் இடும், குதிரை கனைக்கும், குரங்கு அலப்பும், சிங்கம் முழங்கும் ஒரு மீனிங் இருக்கு, கர்ஜிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீனிங் இருக்கு. அடுத்தது பாருங்க, நரி ஊளையிடும், புலி உருமும், பூனை வந்து சீரும், யானை பிளிரும், எலி கீச்சிடும், ஆந்தை அலறும். அடுத்தது பாருங்க, ஆந்தை அலறும், காகம் கரையும், கிளி கொஞ்சம் பேசும். கிளிக்கு வந்து ரெண்டு மீனிங் இருக்கு, ஒன்று கொஞ்சம், ஒன்னொன்று பேசும்.
அடுத்தது பாருங்க, குயில் கூவும், கூகை குளறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரளும். இங்க புறா, மயில், வண்டுலாம் இருக்கு இல்லைங்களா? இந்த மீனிங் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். இது வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் நல்லா பார்த்துக்கோங்க. புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரளும், கழுதை கத்தும், பசு வந்து கதறும். ஓகேங்களா? பசு கதறும், நாய் குரைக்கும், பாம்பு சீரும். இப்போ வந்து எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒலி மரபு பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வினை மரபு. அடுத்தது பாருங்க வினை மரபு. வினைனா செயல், வேலை அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பொருளும் சரி, ஒரு சாப்பிடும் போதோ ஒரு வேலை செய்யும் போதோ அது சம்பந்தப்பட்ட வினை எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, சோறு உண், சோறு உண், முறுக்கு தின், சுவர் எழுப்பு, தண்ணீர் குடி, பால் பருகு. ஓகேங்களா? இந்த தண்ணீர் குடின்னு வரும், பால் வந்து பருகு, கூடை முடை, பூ கொய். ஓகேங்களா? பூ வந்து கொயின்னு வரும். இலை பறி, பானை வனை, பழம் தின். ஓகேங்களா? முறுக்கு தின், முறுக்கும் வந்து தின் வினை தான் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழத்துக்கும் வந்துட்டு தின் வகை தான் வருது. கோலம் இடு, தீ மூட்டு, பாட்டு பாடு, தயிர் கடை, படம் வரை, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய், அம்பு ஏ, ஆடை நெய். ஓகேங்களா? அம்பு வந்து ஏ. அதே மாதிரி உமி கருக்கு, ஓவியம் புனை, செய்யுள் இயற்று. ஓகேங்களா? கவிதையும் இயற்று, செய்யுளும் இயற்று. ஓகேங்களா? இது நல்லா பார்த்துக்கோங்க. கவிதை வந்தாலும் இயற்றுன்னு வரும், செய்யுள் வந்தாலும் இயற்று. மரம் வெட்டு, மாத்திரை விழுங்கு. ஓகேங்களா? மாத்திரை விழுங்கு, மாத்திரை வந்து விழுங்கினான்னு தான் சொல்லுவோம் இல்லைங்களா? அதனால மாத்திரை அருந்தினானோ சாப்பிட்டானோ அந்த மாதிரி வராது. மாத்திரை வந்தா விழுங்கு. அடுத்தது பாருங்க தொகை மரபு. தொகை மரபுல பாருங்க, மக்கள் கூட்டம், மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆ நிறை. ஓகேங்களா? பசுலாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஆ நிறைன்னு தான் சொல்லுவோம். ஆட்டு மந்தை, திராட்சை குலை, பனை தோப்பு, சவுக்கு தோப்பு, சோளம் கொல்லை, பலா தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். இங்க இருக்கு இல்லைங்களா, அந்த சவுக்கு, சோளம், பனை, அதுக்கு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் வந்துட்டு கீழே பிழை அறிந்து எழுதுங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது தோட்டத்துக்கு பதிலாக தோப்புன்னு கொடுத்துருவாங்க, தோப்பு வர வேண்டிய இடத்துல தோட்டம்னு கொடுத்துருவாங்க. நம்ம இந்த வந்து தொகை மரபு தெரிந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து சரியான ஆன்சர் போட முடியும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஆலம் காடு, கம்பு கொள்ளை. சோளம்னாலும் கொள்ளை வரும், அதே மாதிரி கம்புனாலும் கொள்ளை வரும். அடுத்தது பாருங்க, மாட்டு மந்தை. அதாவது ஆண் நிறை, ஆட்டுக்கும் மந்தையா வரும், மாட்டுக்கும் மந்தையா வரும். அதே மாதிரி வேலங்காடு, ஆலங்காடு, வேலங்காடு எல்லாமே வந்து ஒரே தொகை மரபு தான். அடுத்து யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறை. ஓகேங்களா? ஆண்னாலே பசு தான். ஆண் வந்தாலும் நிறை, பசு வந்தாலும் நிறை. ஆனால் மாட்டு அந்த மாதிரி மாடுன்னு வந்துச்சுன்னா மந்தை. அதோட தொகை மரபு என்ன அப்படின்னா மந்தை. அடுத்தது பாருங்க, கல் குவியல், வேலங்காடு, ஆலங்காடு, வேலங்காடு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறை, வைக்கோல் போர். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து தொகை மரபுகள். அடுத்தது பாருங்க, தாவர உறுப்புகள் பார்க்குறோம். தாவர உறுப்புகள் எப்படி பேர்ல அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாருங்க, ஈச்சம் ஓலை, சோளத்தட்டை, கேழ்வரகு தட்டை, கம்பு தட்டை. சோளம், கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் வந்து தட்டைன்னு சொல்லுவோம். மா இலை, வேப்பந்தழை. ஓகேங்களா? வேப்பந்தழை சொல்லுவோம். தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், பனை ஓலை, பலா இலை, வாழை இலை, மா இலை. இதெல்லாம் வந்துட்டு தாவருடைய உறுப்பு பெயர்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் பாருங்க, நெல், புல், திணை. இது மூணுக்கும் வந்துட்டு அதனுடைய தாவர உறுப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா தாள். அவரை, கத்தரி, முருங்கை, வெள்ளரி இதெல்லாம் வந்து பிஞ்சு. நம்ம நார்மலாக பேசும்போதே வந்து அவரை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு இந்த மாதிரி தான் சொல்லுவோம், முருங்கை பிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அதுக்கெல்லாம் வந்துட்டு தாவர உறுப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா பிஞ்சு. அடுத்தது பாருங்க, விலங்குகளுடைய வாழிடம். விலங்குகளுடைய வாழிடம் வந்து எந்த மாதிரி பெயர்ல அழைக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழி பண்ணை, மாட்டு தொழுவம், யானை கூடம், வாத்து பண்ணை, கரையான் புற்று, சிலந்தி வலை, நண்டு வலை, குருவிக்கூடு, எலிவலை. இவை அனைத்தும் வந்துட்டு விலங்குகளுடைய வாழிடங்கள். இப்போ வந்துட்டு இளமை பெயர்கள் பார்த்துட்டோம், வினை மரபு, தொகை மரபு, ஒலி மரபு, தாவர உறுப்பினுடைய பெயர்கள் பார்த்துட்டோம், அவர்களுடைய வாழிடங்கள்ல வந்துட்டு எந்த மாதிரி அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இப்போ ஆல்ரெடி part 1 வீடியோவில் பார்த்தோம் இல்லைங்களா? திணை மரபு, கால மரபு, பால் மரபு, அப்புறம் வலு அமைதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் பார்த்தோம். அதுவும் சேர்த்து அதுக்கப்புறம் இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, எல்லாரோட இளமை பெயர்கள், தாவர உறுப்பின் பெயர்கள், தொகை மரபு, வினை மரபு, ஒலை மரபு எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அதையெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி டாபிக்ல ப்ரீவியஸ் கொஸ்டின் எந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 2012லேருந்து 2024 வரைக்கும் நடந்த TNPSC எக்ஸாமில் கேட்ட அனைத்து கொஸ்டினுமே வந்துட்டு இந்த PDF தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த மாதிரி கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி மாடலில் கேட்டிருக்காங்க, எந்த வகையில் இப்போ கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பிழையற்ற தொடரை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பிழையற்ற தொடர் அப்படின்னா ஆண்பால் ஒரு பேர் வந்தால் அது ஆண்பாலில் தான் முடியணும். அந்த மாதிரி பெண் பால் வந்துச்சுனாலும் பெண் பால், நிறைய பேர் வந்தாங்கன்னா அதில் முடிவு வந்து நிறைய பேர்ல வரும். இது ஒருமை பன்மை கலந்த வகையிலையும் வரும். அதே மாதிரி பால் விகுதி பெற்று வரும். ஓகேங்களா? அங்கே எப்படி கேட்குறாங்க கொஸ்டின் பார்த்துட்டு அதற்கான ஆன்சர் நம்ம பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பிழையற்ற தொடரை காண்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, செழியன் விளையாட வந்தது. ஓகேங்களா? செழியன்றது ஒரு ஆண் பாலை குறிக்கும், வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிணை பொருளை குறிக்குது, அதனால இது வராது. கண்ணகி மதுரையை எரித்தான். கண்ணகி ஆண்பால் கண்ணகி வந்துட்டு பெண்பால், எரித்தான் அப்படின்றது ஆண்பாலை குறிக்குது, இதுவும் தவறு. மாடலன் நேற்று வந்தான். மாடலன்றது ஒரு ஆணை குறிக்குது, அதே மாதிரி வந்தான்றது ஆண்பால் விகுதி பெற்று தான் முடிஞ்சிருக்கு. ஆனா இது சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, செல்வன் பாடங்களை படித்து வந்தால். செல்வன்றது ஆண்பால், வந்தால்ன்றது பெண்பால், இது தவறானது. ஓகேங்களா? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. மரபு பிழையை நீக்குகன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ஒளிமரபுல பார்த்துருக்கோம், மயில் கத்த குயில் பாடியது அப்படின்னு பார்த்துருக்கோம். ஆனால் மயில் வந்து அகவும் குயில் வந்து கூவும், இதுதான் வந்துட்டு சரியான ஆன்சர். ஆப்ஷன்ல எது இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. மயில் அகவ குயில் கூவியது, கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, மரபு பிழையற்ற தொடரை காண்க. ஃபர்ஸ்ட் கோழி கத்த நரி அலறியது. கோழி வந்து கொக்கரிக்கும், நரி ஊளையிடும், அதனால இது தவறு. கோழி கூவ நரி உருமியது, இதுவும் தவறு. கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது, இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, திணை வலுவை தேர்வு செய்க. அடுத்தது திணை வலுவை தேர்வு செய்கன்னு கேட்குறாங்க. செழியன் வந்தது, செழியன் வந்தார், செழியன் வருவார், செழியன் வந்தான். திணை வலுவை அப்படின்னா செழியன் வந்ததுன்றது, செழியன்றது ஆண்பால், வந்ததுன்றது ஒரு அக்ரிணை பொருளை குறிக்குது. ஓகேங்களா? அதனால அது வந்து திணை வலு. வலுனாலே என்ன அப்படின்னா அதாவது தவறானது. ஓகேங்களா? அதுதான் வலு. வலு அமைதி அப்படின்னா தவறாக இருந்தாலும் இலக்கண ஆசிரியர்களால் வந்து தவறாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திணை வலுன்றது வலுனாலே குற்றம், அதுல வந்து திணை வலு எந்த மாதிரி குற்றமா இருக்கு அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்ப திணை வலு செழியன் வந்தது தவறான ஆன்சர். ஆனா இங்க கேட்கும் போது சரி. ஓகேங்களா? திணை வலுவு கேட்டிருந்தால இது சரியான ஆன்சர்.
அடுத்தது பாருங்க, வலுவற்ற தொடரை காண்கன்னு கேட்டிருக்காங்க. செழியன் வந்தான், செழியன் வந்தது, செழியன் வந்தால், செழியன் வந்துவிட்டான். சரியான ஆன்சர் வலுனா குற்றம், வலுவற்றன்னு கேட்டிருக்காங்க. அப்ப குற்றம் இல்லாதது, அப்ப செழியன் வந்தான்றதா சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, பிழை திருத்தி சரியாக எழுதுக. குழலி நடனம் ஆடியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குழலின்றது ஒரு பெண்ணை குறிக்குது, அதனால் நடனம் ஆடினால் தான் வரும். இதுதான் சரியான ஆன்சர், ஆப்ஷன் ஏ சரியானது. அடுத்தது பிழை திருத்துக பாருங்க. கண்ணகி சிலம்பு அணிவித்தால், கண்ணகி சிலம்பு அணிந்துள்ளனர், கண்ணகி சிலம்பு அணிந்தது, கண்ணகி சிலம்பு அணிந்தாள். இதுதான் சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, பிழை கோவலன் சிலம்பு விற்க போனாள். ஓகேங்களா? போனால், கோவலன்றது ஒரு ஆண் பாலை குறிக்கும், போனால் அப்படின்றது ஒரு பெண் பாலை குறிக்குது. அதனால சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல இருக்கிற கோவலன் சிலம்பு விற்க போனான், இதுதான் சரியான ஆன்சர். அடுத்தது வலுவு சொல்லற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோட்டம் என்பர். ஓகேங்களா? தென்னந்தோட்டம்னு சொல்ல மாட்டோம், தென்னந்தோப்பு. அதுக்கு தான் வந்துட்டு அந்த மரபெல்லாம் தொகை மரபெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் வருது. அதில் பார்த்ததுனால தான் இது வந்து நம்மளால கரெக்டான ஆன்சர் பண்ண முடியும். தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு என்பர். இதுதான் சரியான ஆன்சர், ஆப்ஷன் பி சரியானது. அடுத்தது பாருங்க, கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் படவேணும். பாரதியார் இதில் வந்துள்ள வலு அமைதி என்னன்னு கேட்டிருக்காங்க. மரபு வலு அமைதி. அடுத்தது பாருங்க, வலுவு சொல்லற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. வலுவு சொல்லற்ற தொடர் எது? கண்ணன் நேற்று நீ வந்தேன், அது வந்து கரெக்டான மீனிங் வரல. கண்ணா நேற்று நீ வருகிறாய், நேற்று நீ வந்துட்டாய் அப்படின்னாலும் பரவாயில்ல, வருகிறாய் எதிர்காலத்தை குறிப்பிடுது, இதுவும் வந்து வராது. கண்ணா நேற்று நீ வருவாய் அப்படின்னு கேட்டிருக்காங்க, இது வந்து வராது. கண்ணா நேற்று நீ வந்தாய், அதுதான் வந்துட்டு சரியான ஆன்சர், ஆப்ஷன் டி சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார், இத்தொடரில் வலு அமைதி சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. வருகிறார் அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது பாருங்க, கூற்றை கவனி. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது எவ்வகை வலுவமைதின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ திணை வலுவமைதி. அடுத்தது பாருங்க, அவன் வந்தது என்ன வலு? ஆப்ஷன் ஏ திணை வலு. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. கோழி குட்டிகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓடியதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின, இதுதான் வந்து சரியான ஆன்சர். கோழி குட்டின்னு வராது, கோழி குஞ்சு, பூனை குஞ்சுன்னு வராது, பூனை குட்டி. அப்ப சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்தது பாருங்க, அடுத்தது பிழை திருத்தம் செய்கன்னு கேட்டிருக்காங்க. மயில் அலறும் குயில் கூவும் ஆந்தை அகவும், இதெல்லாம் வந்து தவறானது. ஆப்ஷன் சியில் இருக்கிறது பாருங்க, மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும், இதுதான் வந்து சரியான ஆன்சர். ஆப்ஷன் சி சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, சரியான தொடரை கண்டுபிடிங்க. அதாவது வினை மரபெல்லாம் பார்த்தீங்க இல்லைங்களா, அதுல பாருங்க, சரியான தொடரை கண்டுபிடிக்க. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது, இதுதான் சரியான ஆன்சர். அதே மாதிரி முருகன் சோறு தின்றான், குயவர் பானை வனைந்தார், அணில் பழம் தின்றது, இந்த மாதிரி தான் வரணும். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, தவறான மரபு சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது தவறான மரபு சொல், ஓகேங்களா. மா பிஞ்சு, அது வந்து மாவடுன்னு சொல்லுவோம், இது வந்து சரியானது தான். அடுத்தது பாருங்க, இளம் தேங்காய் அப்படின்றது வழுக்கை தான், அதனால இதுவும் சரியானது. வாழை பிஞ்சுன்றது வாழை கச்சல், இதுவும் சரியானது. ஆனா முருங்கை பிஞ்சுன்றது முருங்கை மொட்டுன்னு சொல்ல மாட்டோம், அதனால இதுதான் வந்து தவறான மரபு சொல். அடுத்தது பாருங்க, மரபு பிழையற்ற வாக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. மயில் கூவியது, குயில் குளறியது, இதெல்லாம் வந்துட்டு தவறானது. ஆப்ஷன் பியில் இருக்கிறது குயில் கூவியது, மயில் முழங்கியது, இதுவும் தவறானது. குயில் கத்தியது, மயில் அலறியது, இதுவும் தவறானது. ஆனா குயில் கூவியது, மயில் அகவியது, இதுதான் வந்துட்டு சரியான ஆன்சர். ஓகேங்களா. அடுத்தது பாருங்க, மரபு பிழையற்ற தொடரை கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மரபு பிழையற்ற தொடரை கண்டுபிடிங்க. ஆப்ஷன் 7 பாருங்க, காட்டில் மயில் அகவும் குயில் பேசும்.
புலி உருமும், சிங்கம் முழங்கும்.
ஆப்ஷன் பி தான் வந்து சரியான ஆன்சர்.
ஓகேங்களா? இது தவறானது.
அடுத்தது பாருங்க, மரபு சொற்களின் அடிப்படையில் பின்வருவனவற்றை எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆட்டு தொழுவத்தின் அருகே குயில் கரைவதை கேட்டு கழுதை கனைத்தது, அதாவது கேட்டு, ஓகேங்களா. ஆப்ஷன் பியில் இருக்கிறது பாருங்க, ஆட்டுப்பட்டி அருகே குயில் கூவியதை கேட்ட கழுதை கத்தியது, அதனால இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, சரியான மரபு தொடரை தேர்வு செய்க. கற்குவியல் அருகே சாவி கொத்து கிடந்தது, ஓகேங்களா, இது கரெக்டு தான். கற்சுட்டம் அருகே சாவி குவியல், இது வந்து வராது. வேலங்காடு அருகே மாட்டு மந்தையை பார்த்தேன், ஓகேங்களா, மாட்டு மந்தை, ஓகேங்களா, மாட்டு மந்தை, வேலங்காடு அருகே மாட்டு மந்தையை பார்த்தேன். அப்ப 1 3 சரியான ஆன்சர், ஆப்ஷன் ஏ சரியானது. அடுத்தது பாருங்க, சரியான மரபு தொடரை தேர்க. ஆந்தை கத்த கழுதை அலற கிளி கரைந்தது, இது தவறானது. ஆப்ஷன் சியில் இருக்கிறது பாருங்க, குதிரை கணக்க குயில் கூவ சிங்கம் முழங்கியது. சிங்கம் முழங்கியதுனாலும் ஒன்று தான், கர்ஜிக்கும் வந்தாலும் சரியான ஆன்சர் தான். ஆப்ஷன் சி சரியானது. அடுத்தது பாருங்க, அடுத்தது சரியான மரபு தொடரை தேர்க. சவுக்கு தோப்பு அருகே ஆலங்காடு இருக்கிறது. சவுக்கு தோப்புன்னு தான் சொல்லுவோம், ஆலங்காடுன்னு தான் சொல்லுவோம். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சரியானது. அடுத்தது பாருங்க, சரியான மரபு தொடர்களை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஈச்ச ஓலையுடன் தாழை மடலை சேர்த்து வைத்தான். ஈச்ச ஓலை தாழை மடல் சரியான ஆன்சர் தான். அடுத்தது பாருங்க, ஈச்ச இலையுடன் தாழை இலைகளை சேர்த்து வைத்தான். இது தவறானது. மூங்கில் இலைகளுடன் வாழை இலைகளை சேர்த்து வைத்தான். இதுதான் வந்து சரியான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 3 சரியானது. இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு தமிழில் unit 3ல எழுதும் திறனில் மரபு Tamil வரைக்கும் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இது படிச்சுட்டு இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு ரீகால் பண்ணாதான் அந்த டாபிக்லேருந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்துட்டு கணிக்க முடியும். அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும்போது தான் எக்ஸாமில் வந்துட்டு எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம ப்ராக்டிஸ் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.